சப்பாத்தியை வச்சு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது செய்யும் போதும் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வந்துடுறேன், சரிங்களா? அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் உருகுனதுக்கப்புறம் ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண காய்கறிகள் அதில் ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அந்த கிளாஸ் கலர் வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே கேப்சிகம் மூணுத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. ஆஃப் குக் ஆனால் போதும், ரொம்ப குக் ஆகக்கூடாது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு, நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த ஸ்வீட் கார்ன் ஆஃப் குக் இருந்தால் போதும். அந்த ஸ்வீட் கார்னை அதில் சேர்த்து கலந்துக்கோங்க. இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். தவா வச்சு நம்மளுடைய பழைய சப்பாத்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, இது புதுசாக செஞ்ச செஞ்ச சப்பாத்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க.
இது மை என்னன்னு போட்டு
அதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம ஆரிகன் அந்த இலையோட துகள்களையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கஸ்தூரி மேத்தி இருந்தீங்கன்னா இருந்ததுனாலும் அதையும் சேர்த்துக்கோங்க.
இதெல்லாம் நல்லா
அதுக்கப்புறம்
ஆரிகானோ. இது வந்து
கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், இதெல்லாம் இறக்குனதுக்கு அப்புறமா சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், முடிஞ்சா? ஓகேவா? Okay, ready.
அதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி நல்லா இதுவாகிடு சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா டொமேட்டோ கெச்சப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி பீஸா சாஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இன்னும் மேலே நல்லா தடவிட்டு தேவையான அளவு தடவுங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. தடவிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த காய்கறிகளோட கலவையை இது மேலே வச்சு ஆஃப் சைடு ஒரு சைடாக வைங்க. வச்சுட்டு இப் இப்போ வந்து இந்த சப்பாத்தியை ஃபோல்ட் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கீ சேர்த்துக்கோங்க. கீ சேர்த்தது கட் ஆகிடுச்சு, அதனால தான் கீ சேர்த்துக்கோங்க. கீ சேர்த்துட்டு கட் பண்ணி சாஸ் வச்சு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இதே போல் மீதி இருக்கிற சப்பாத்திகளும் செஞ்சு எடுத்துப்போம். Thank you.